என் மன்மதனே சொல்லுங்க மருமகனே. ஏன்னா இந்த பாட்டு உங்களோட லைவ்ல போடுங்க அருணண்ணா. கறி குழம்பு வேணாம் மாமா, எனக்கு மீன் குழம்பு வேணாம் மாமா, ஊறுகாய் இருந்தா போதும் மாமா, நான் தொட்டு தின்ன ஊறுகாய் இருந்தா போதும் மாமா. எப்ப அந்த பாட்டெல்லாம் பாடினா திட்டி போடுவாங்கப்பா என்னைய. நீங்க வேணா பாடுங்க. பாத்திமா, இந்த லைவ் வந்தது தப்பு தான். அருணண்ணா, இந்த லைவ் வந்தது தப்பு தான். ஆத்தா ஆளை விடுங்கிறாங்க அருணண்ணா. அண்ணா போங்க ஆத்தா, போங்க ஆத்தாங்கிறாங்க பிரியாமா. நான் சாப்பிட போறேங்கிறாங்க. Okay okay Sandri bro, bye bye bye. Girija என் கமாண்டு மேலே, கமாண்டு மேலேயா? பார்த்தேன் போய் பார்த்தேம்மா, படிச்சுட்டேனே. ஹாய் அருண் அண்ணா, படிச்சிட்டேம்மா. இன்னும் கொஞ்சம் நேரம் படிச்சிட்டேம்மா. போம்மா, அந்த பாட்டு எனக்கு வராதுடாம்மா. படிச்சிட்டேன்டாம்மா.
மருமகனே மருமகனே மாமங்கார நானே, உன் கால் வலிக்குது, கை வலிக்குது, தோல் வலிக்குது, தோல் வலிக்குது.
மருமகனே மருமகனே உன் மாமங்காரே நானே, உன் கால் வலிக்குது, கை வலிக்குது, தோல் வலிக்குது. அதுல இருந்துலாம் எடுத்துட்டா ஓடிடுவாங்க. இருங்க வரேன்.
அதான் படிக்கணும்.
சரி இருங்க இருங்க, நான் வேற கமாண்டை விட்டேன், இருங்க வரேன்.
மருமகனே மருமகனே மாமங்கார நானே, உன் கால் வலிக்குது, கை வலிக்குது, தோல் வலிக்குது, கண்ணு பொண்ணு கையை போட்டா எல்லா நோயும் பறந்து போகும்.
ஆத்தா அப்படி எனக்கு ஒரு வாக்கு சொல்லுங்க. இந்த வருஷம் கல்யாணம் ஆகும். ஏய் அப்படிலாம் சொல்லக்கூடாது. கல்யாணம் ஆயிடும் ஆயிடும் ஆயிடும். எங்களுக்கெல்லாம் கல்யாண விருந்து உண்டு. குட் நைட் சொல்றாங்க சன்ரை bro.
அப்படி போடு.
Thank you thank you சன்ரை ப்ரோ. அருணண்ணா எங்க ஓடுறீங்கிறாங்க நம்ம பிரியாமா.
காப்பி தண்ணி ஓட்டணும்,
வேணாம்னு சொன்னா நிறுத்தவா போறீங்க, பாடுங்கிறாங்க நம்ம மணி தம்பி. ஆமா ஸ்ரீ ப்ரோ, நான் ஆஃபீஸில் தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க நம்ம சதீஷ் ப்ரோ.
டீ தண்ணி ஓட்டணும், மாப்பிள்ள காப்பி தண்ணி ஓடணும்.
என்னாச்சு அருணண்ணாங்கிறாங்க பிரியா ஸ்ரீ ப்ரோ. எஸ்பி சொன்னா முழிக்க கமாண்ட் படிக்கும்போது அப்புறம் நீங்கள் பாடிருந்தேன் எப்படி? எஸ்பி இதெல்லாம் முழிக்கிறாங்க பிரியாமா. நானும் ஆஃபீஸில் தான் இருக்கேன் சதீசனாங்கிறாங்க நம்ம ஸ்ரீ ப்ரோ. ஓகே அக்கா பாய் சொல்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. ஓகே ஓகேம்மா, பாய்மா பாய்மா. Okay bye, good night sweet சொல்கிறாங்க நிஷா. பிரியா கண்ணு பாய்ங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. பாய் பாய் ரோலக்ஸ் தம்பி, பாய் பாய். ஸ்ரீ ஸ்ரீ ப்ரோன்னு சொல்லிட்டு காட்டு கொடுக்குறாங்க ரோலக்ஸ் தம்பி. ரோலக்ஸ் பாய்ங்கிறாங்க பிரியாமா. மணிப்பக்கிங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. எஸ்பி சொன்னான்னு சொல்லிட்டு பாய் சொல்கிறாங்க பிரியா ரோலக்ஸ் தம்பி. ஓகே பாய் யார் சொல்கிறாங்க. Okay okay bye bye Mani bro, bye, thank you so much. அந்த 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 ஆத்தா வந்து கிரிஜா கிட்ட இருந்து நம்மளை காப்பாத்து அண்ணா. ஐயோ கடவுளே. பாய்டா ரோலக்ஸ்ங்கிறாங்க பிரியாமா. அருணண்ணா பாய் சொல்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. பாயா சொல்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. ரேஸ்மா ரேஸ்மா பாய் சொல்கிறாங்க. எங்கப்பா நெட்டு கனெக்ஷன் கொடுங்க, நெட்டு இல்லை, டக்குன்னு கொடுங்க. நெட்டு இல்லையா?
குடிக்கிற.
நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறாங்க பிரியாமா. ஸ்ரீ அண்ணா சரி சரி பாய்னா போ அப்படிங்கிறாங்க நம்ம ரேஷு. நாங்கள் போகிறோம் நாங்கள் போகிறோம் கண்ணு அப்படிங்கிறாங்க மணி தம்பி. இன்னும் கொஞ்ச நேரமா போமாங்கிட்டு அருணண்ணா. சோனா தங்கம் என்ன பேசுறங்கிறாங்க நம்ம அருணு. டான்ஸ் ஆடுறாங்க நிஷா. நீ லைவ்ல இருமா, உன்னை யாருமே இருக்க வேணாம்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க நம்ம ஸ்ரீ ப்ரோ. சரி பாய் நான் போகிறேன் அப்படிங்கிறாங்க நம்ம ரேஷு. ஏன் ரோலக்ஸ் போகிற தூக்கம் வந்துருச்சாங்கிறாங்க சதீஷ் ப்ரோ. ஓகே பாய் எக்கோ அப்படிங்கிறாங்க பிரியாமா. நீனும் பாயாமா. ஸ்ரீ அண்ணா பாய் சொல்கிறாங்க பிரியாமா. அருண் அண்ணா பாய்ங்கிறாங்க பிரியாமா. போதும்க்கா அப்படிங்கிறாங்க. Okay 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 bye bye, thank you so much. இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. நான் தான் சொன்னேன், நேற்று தான் சொன்ன பாட்டு எனக்கு வராதுன்னு சொன்னேன். ரேஸ்மாமா பாய்ங்கிறாங்க பிரியாமா. பிரியாமா bye, miss you to all சொல்கிறாங்க நம்ம ஸ்ரீ ப்ரோ. பாய்க்காங்கிறாங்க. Okay okay bye bye, thank you so மச்மா, bye bye, miss you Sri அண்ணாங்கிறாங்க பிரியாமா. பாய் டர் சொன்னா குட் நைட்ங்கிறாங்க ரேஷு. சதீஷ் ப்ரோ நம்ம லைவ் போடுவோமா? போடுறீங்களா சொல்லுங்க, நான் கட் பண்ணுறேன். ஓகே ஓகே சோனா தங்கம் என்னோட லைவுக்கு வானா மிஸ் பண்ணனே அப்படி நானும் மிஸ் பண்ணேங்கிறாங்க நம்ம அருண் அருண். ரமேஷ் ப்ரோ வாங்க வாங்க வாங்க, வணக்கம், welcome to my live. வாருங்கள் வாருங்கள் ரமேஷ் ப்ரோ. சாப்பிட்டீங்களா ரமேஷ் ப்ரோ? டுமாரோ லைவ்ல பார்க்கலாம் பிரியாமாங்கிறாங்க நம்ம ஸ்ரீ ப்ரோ. ஹாய் ரேஷ்மாமாங்கிறாங்க நம்ம அருண். எப்போ எல்லாரும் நம்ம அருண் லைவ் வந்துருங்கப்பா. ஹாய் ரேஷ்மாமாங்கிறாங்க நம்ம அருண் தம்பி. போய் தூங்குக்கா தூங்குடா அண்ணாங்கிறாங்க நம்ம ரேஷு. ரமேஷ் ஹாய் சொல்கிறாங்க பிரியம்மா. ஹாய் வாங்க வாங்க கிரேசி வாங்க. ஹாய் சீஸ் வாங்க வாங்க கிரேசி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அருண் ப்ரோ ஓகேன்னு சொல்லி டான்ஸ் ஆடுறாரு சதீஷ் ப்ரோ. ஓகே ஸ்ரீ அண்ணாங்கிறாங்க பிரியாமா. லைக் போட்டேன் sis, thank you Crazy, thank you. இப்போ தான் தெரிஞ்சுதா அண்ணா அருண் அப்படிங்கிறாங்க ரேஷு. சாப்பிட்டியா சிஸ்ங்கிறாங்க. சாப்பிட்டேப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா கிரேசி? கிரேசி பாய் அப்படிங்கிறாங்க நம்ம ஸ்ரீ ப்ரோ. வணக்கம் உங்கள் கேப்டன், வாங்க வாங்க கேப்டன்.